வணக்கம் நண்பர்களே. தல்பகிரி என்று அழைக்கப்படும் நெல்லூர் ஸ்ரீ ரங்கநாதர் ஆலயத்தை கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். வடபெண்ணை என்று அழைக்கப்படும் வரலாற்று சிறப்புமிக்க ஆந்திர மாநிலத்தின் மிகப்பெரிய நதிக்கரையில் அமைந்திருக்கும் ஆலயம்தான் இந்த தல்பகிரி என்று அழைக்கப்படும் ரங்கநாதர் ஆலயமாகும். பரந்து விரிந்த கரைகளுக்கு மத்தியில் அழகிய அணைக்கட்டுக்கு பக்கத்தில் நெல்லூர் மாநகரத்தின் நடுவே அமர்ந்திருக்கும் ஆலயம் இந்த ரங்கநாதர் ஆலயமாகும். ரங்கநாதன் ஆதிசேஷன் குடையாக இருப்பதால் இது தல்பகிரி ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. பார்த்து கொண்டிருப்பது வடபெண்ணை ஆற்றின் அழகிய காட்சிகளாகும் நண்பர்களே. எத்தனை அழகிய நகரம் இது! நெல்லூரில் பார்த்து ரசிக்கவும் பார்த்து வணங்கவும் பக்தியோடு வழிபடவும் கூடிய திருத்தலங்கள் பல இருக்கின்றன. அவற்றுள் முக்கியமானதாகவும் ஏன் முதன்மையான தலமாகவும் இந்த தல்பகிரி என்று அழைக்கப்படும் ரங்கநாதர் ஆலயம் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்குகிறது. ஒரு நாள் முழுக்க நாம் நெல்லூர் மாநகரத்தை சுற்றி வந்தோமானால் அத்தனை ஆலயங்களையும் கண்டு தரிசிக்க முடியும். இறைவனை அருளை பெற்று சந்தோஷமாக திரும்பி வர முடியும் என்பது நிதர்சனம். இதோ ஆலயத்தின் அருகில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். வடபெண்ணை ஆற்றின் கரையிலிருந்து வடபெண்ணை ஆற்றை ரசித்த ரசனையோடு அந்த இன்பங்களை பருகிய ஆனந்தத்தோடு ஆலயத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறோம். மெல்ல மெல்ல நாம் நடந்து செல்லும்போது ஆலயம் நம்மை நோக்கி அருகில் அருகில் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி பெருமாளே நம்மை நோக்கி வருவது போன்ற ஓர் சிந்தனை மனதிற்குள் எழுகிறது. ஆம், எந்த ஆலயத்திற்கும் நாமாகவே சென்றுவிட முடியாது. அங்கே நம்மை நமக்கு தரிசனம் கொடுப்பதற்காக இறைவனார் அருளோடு இருந்தால் மட்டுமே நமக்கு அந்த பாக்கியம் சித்திக்கும் என்பது தொடர்ந்து ஆலயங்களுக்கு செல்வோர் அனைவருக்கும் உள்ள நம்பிக்கையாகும். இதோ இந்த ரங்கநாதரை தரிசிக்கும் பாக்கியம் நமக்கு இன்று கிட்டியிருக்கிறது.
ரங்கநாதரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அழகிய ஆலயம், எழுபது அடிக்கு மேலான உயர்ந்த கோபுரம், பத்து அடி உயரமுள்ள தங்க கலசம் கொண்ட அற்புதமான ஆலயமாகும் இது. பல்லவர்கள் சோழர்களின் கட்டிடக்கலைக்கும் அவர்களது அர்ப்பணிப்புக்கும் சான்றாக விளங்கும் ஆந்திர மாநிலத்து ஆலயமாகும். நெல்லூர் சோழர்களின் தலைநகரமாக இருந்த காலங்களில் கட்டப்பட்ட ஆலயமாக இது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்படி அனை நமது கலாச்சாரமும் ஆலய கட்டிட வடிவமைப்பும் கொண்ட அற்புதமான ஆலயமாகும். இந்த ரங்கநாதரை தரிசிப்பதற்காக நாம் இதோ ராமானுஜரை வழிபடுகிறோம். வழிபட்டு எதிரிலே அமைந்திருக்கும் ஆலயத்தை ஆலய தரிசனம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்களே, அதை கண்டு கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஆலயங்களில் தரிசனங்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.